ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமாரகுருப்யோ நமக. ஓம் குகபிரம்மணே நமக. அடுத்ததாக இன்றைய இசைப்பயிற்சி அரங்கத்திலே நமது அருட்குருநாதர் பாம்பன் ஸ்ரீமன் குமரதாஸ் சுவாமிகள் அருளி செய்த முதல் மண்டலத்தின் கண் அமையப்பெற்றிருக்கின்ற நான்காவது திருப்பதிகம் thirupazhanimalai திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்தை குருவருள் முன்னிலையிலே திருவருள் தலைமையிலே குருவருள் திருவருள் உணர்த்திய வண்ணமாக குருவருள் திருவருள் ஆணையின் வண்ணம் இங்கே நாம் அகண்ட சிவஞான வேள்வி என்கின்ற பாராயணத்தை செய்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ஆழி சுலவும் புவியலாம் ஒளி செய் வெண்ணின் மணியணைய மணிமுடி இலங்க அகலுள் வடவரையை சடால் என்ன மோதிடற்கு ஆன மொய்பணி துலங்க மொய்ம்பு அணிதுலங்க நாழியோர் அறைக்குள் நிசிசரர் உயிர் முறுக்கும் ஒரு நலிவில் வடிவேல் விளங்க நடுவற்ற ஈனப்பிசாசுகள் பிரேதங்கள் நடைவிட்டு உளம் கலங்க வேழம் இவர் இந்திராதி திசைநாதர் தவநாதர் வெறுவுற்று உன்னடி வணங்க விண்தலமும் மண்தலமும் அசைவுற்று நிலை பிசகி மேருகிரியும் குலுங்க ஊழி முடிவு என நவிரம் ஏறும் முதல்வா எந்தன் ஊருகெட என்று வருவாய் உலகனைத்தும் புகழ் thirupazhanimalai மேவும் ஓங்கார குருநாதனே. கண்ணே கண்மணியே கதிக்கு உரிய ஞானமே கருணையே கருணை ரசமே கருணையே கருணை ரசமே கருணையே கருணை ரசமே கருவினிற்கருவே தொழும்பனேன் இதய உன் கமலமே கமலமணமே விண்ணே விண் ஒளியே நல்வேத வேதாந்தமே மேதக வெறுக்கை அரசே வித்தாரமான புவனப்பரப்பு எங்கனும் வியாபித்து நிற்கும் நிறைவே தன்னேறு நின் அடியை நன்னாத பாவி பொய் சாலவும் சொற்ற பாவி, தக்கோரிடத்து உறவு பண்ணாத பாவி, வெகு தவறுகள் இழைத்த பாவி, உன்னேரிலாத படுபாவி நான். உன் அருள் உறாது உய்ய இடனும் உண்டோ? உலகனைத்தும் புகழ் thirupazhani மேவும் ஓங்கார குருநாதனே. எத்தனை படித்தாலும் வஞ்சனை பொறாமைதான் என்னை விட்டு அகலவிலையே. இதமாக எவ்வளவு சொன்னாலும் மட மனது இணங்கி நின்று உருகவிலையே. பக்தி நெறியார் நட்பும் எய்தவில்லை, இனி என்ன பண்ணுவேன்? நின் கடைக்கண் பார்வை என் பக்கல் வருமே. வம்பு போம் இன்பு பற்றும் என் கண்ண நெஞ்சம் சுத்தமது அடைந்து என் அவர்க்கு உரிய நிருமிதத் தொழில் நல்கும் திவ்யகயனே. சுகுர்த அருள் வாரியே தூய் மனவெளிக்குளே சுடரும் ஆனந்த வடிவே. உத்தமத்திற்கெல்லாம் உத்தம விலாசமாய் உள்ள ஒரு பெரிய பொருளே. உலகனைத்தும் புகழ் thirupazhani மேவும் ஓங்கார குருநாதனே. நாட்டு படற்பிணிகள் சோற்று குரம்பையை நசிப்பதோ சங்க இல்லை. நாளாகுமேல் அருட்கு ஆளாவனோ என்னும் நடலையோ கொஞ்சமில்லை. கோட்டே குசத்தி ரதி கொண்கணல கோட்டே குசத்தி ரதி கொண்கண் அலர் சொரிகின்ற கொடுமையோ மெத்த மெத்த கூறும் இத்துயரெல்லாம் இச்சிறுவன் எவ்விதம் கொண்டு தெளிவான் என உண்டாட்டிக உளம் சிறிது கருதிடாதோ. அடியர் தாபம் செகுக்கும் வள்ளால் சரத ஐஸ்வர்ய சம்பன்ன பரிபூரண தன் அருள் பெறுவாரியே. ஓட்டிற் பெரும் பலி எடுத்து உண்ட ஒருவர்க்கு உரைத்த மா மந்திர குருவே. உலகனைத்தும் புகழ் thirupazhani மேவும் ஓங்கார குருநாதனே.
நெடிய உவர் சூழும் இப்பெரிய நிலை தன்னில் உன் நிஜானந்தம் அடைய நல்லோர் நெக்கு உருகு பத்தியோடு எண்ணில் பல்கால நிலை நின்றவர் உரைத்த நெறியில் கொடிய மனதை திருத்தி தவம் செய்கிறார். கொங்கை மின்னார் நிதம்பக் குழியிலே விழும் கொங்கை மின்னார் நிதம்பக் குழியிலே விழும் நமக்கு எந்தவாறு அது வந்து கூடும் என்று உள்கி உள்கி பிடிபட்ட உழையன குழையும் என் நெஞ்சை நின் பெரிய திருவுள்ளம் அறியும் பேயினும் கடையனேன் எனினும் உனை நம்பும் என்னை பீடையில் நிறுத்தல் முறையோ. உடலினுக்கு உயிராகி உயிரினுக்கு அறிவாகி ஒளிர்கின்ற பரமபதியே உலகனைத்தும் புகழ் திருப்பழனிமலை மேவும் ஓங்கார குருநாதனே. சந்ததமும் சந்ததமும் மிகையற விளங்கு பர சிவயோக தண்டாயுத பிரம்மமே. தன்னடியை நாடுனக்கு இன் அமுத சாகரத்தாரையை பொழி மாறியே எந்தையே அருள் அருள் எனக் கதறினேன். மனது இறங்கினாயில்லை இனிமேல் எப்படி அறந்தை பொய்த்து இன்பு வந்து அணையும் என்று இதயம் மிக்க அயர்கின்றதே. வந்த நாள் தொட்டு இங்கு இழைத்துள்ள தீமை பெரு மலை போல் இருப்பினும் வெளிமணி முன்னரே வெளிமணி முன்னரே ஏ இமக்குலம் அழிதல் போல் வெளிமணி முன்னரே இமக்குலம் அழிதல் போல் வெளிமணி முன்னரே இமக்குலம் அழிதல் போல் அழிய வந்து தீமை அழிய வந்து நீ உண்மை கூற உந்தியிடை நின்று உன்னை அடையுமா திருவுளத்து ஒல்லையோர் எண்ணம் கொளாயோ. உலகனைத்தும் புகழ் திருப்பழனிமலை மேவு ஓங்கார குருநாதனே. கருப்பையில் இரா நின்ற உயிர்தனக்கு போன கங்கிரமா கருப்பையில் இரா நின்ற உயிர்தனக்கு போன கங்கிரமாமாயளித்தும் கல்லினுள் தங்கு தேரைக்கு உரிமையாய் அவ் ஆகாரம் நிதமும் கொடுத்தும் திறப்படு சினைக்கு உணவு தேடி அங்கு உதவியும் திரிசை நிழலுள்ள உந்தன் சேவடிகளைத் தொழும் சிவனே ரட்சகம் செய்யாது விடுவை கொல்லோ. விருப்புலர் அகத்திடை வதிந்து திமிரம் போழும் விகுண மெய் ஞான யோக வித்தார வாழ்வு தந்து எக்காலும் அழியாத வீடு பெறுமாறு கங்கை உருப்பட விடாது இந்த உருவோடு முடிவு செய்ய உள்கும் எம் பெரிய பொருளே. உலகனைத்தும் புகழ் thirupazhani மேவும் ஓங்கார குருநாதனே. கணையன்ன தாரை விழிகொடும் மெல்ல நோக்கி, கணை அன்ன தாரை விழிகொடு மெல்ல நோக்கி கருத்தை கெடுத்து எவரையும் கமழ் மஞ்ச அணை மீது இருத்தி இன்னுரை தந்து காம ஆகமப்படிக்கு கனை வளைகள் கனை வளைகள் கலகல என உபயகர மலர் கொண்டு கைச்சரச வரிசை பலவும் காட்டி வதனத்தோடு வதனம் வைத்து இனிய நற்கனியென உடல் சுவைத்து பணயம் பறித்தவுடன் மனை விட்டு அகற்றும் பகட்டிகள் நட்பு. மனை விட்டு அகற்றும் பகட்டிகளின் நட்பு ஒரியி இப்பரமான நின்னையே நினையும் ஒரு நெஞ்சம் என்பால் நிமிர அருடி. இப்பரமான நின்னையே நினையும் ஒரு நெஞ்சம் என்பால் நிமிர அருடி. ஆனர் உணர்வற்ற பதகருக்கு உதவாத தெய்வமே ஓத அரிய வேத முதலே உலகனைத்தும் புகழ் thirupazhani மேவும் ஓங்கார குருநாதனே. அல்லேறு முகிலொன்று நின்று ஓர் அரைக்கடிகை ஆசார மாறி பெய்யினும் ஆயிரம் கிரணங்கள் அவிர நிமை நேரம் விண் அனலி கனலைச் செய்யினும் வல்லாண்மை தெவுளும் வங்கூழ் இமைப்போது எங்கும் மல்கி விரலா வீசினும் வாரிதிகள் கிஞ்சித்து முனைக்கொளினும் இப்பெரிய வையகம் இருக்குமோ?
இங்கு எல்லாம் உன் ஆக்கினைக்குள்ளாயிருந்து அவை இகுக்கின்ற பேருதவியை எண்ணாமல் நன்னடவை நண்ணாமல் உன் அடிகள் எந்நாளும் உண்ணாது இதே உல்லாசம் என்றே உலகமயலில் உழிதரும் அன்னையோ யானும் யாவும் உணர்வோய் உலகனைத்தும் புகழ் thirupazhani மலை மேவும் ஓங்கார குருநாதனே. உலகில் எச்செல்வமும் தவ விழுப்பத்தினால் உண்டாகும் முன் பின்னாக உறவுள்ள துன்பெலாம் நீதி முன் உறவுள்ள துன்பெலாம் நீதி முன் அநீதி போல் ஒழியும் என்று இறைவ நூல்கள் சொல்லும் வன்மையாலும் இறைவ நூல்கள் சொல்லும் வன்மையாலும் மற்ற உத்தி அனுபவம் என சொல் அளவையாலும் அந்த துகளறு தவத்தில் நின்று அந்த துகளறு தவத்தில் நின்றும் செல்வம் இல்லை என்று துணிவதும் தவமானது நலனற்ற பொய்யுரை வியர்ப்பு இவைகளால் அழிவும் நண்ணுமென உய்த்து உணர்வதும் நான் நாளும் நற்றவத்து உயர்வதும் நான் நாளும் நல் தவத்து உயர்வதும் தவமுள்ள நல்லவர்க்கே உண்டு தவமுள்ள நல்லவர்க்கே உண்டு. இந்நாள் உலகின்ற எனக்கும் அவ்வூழ் உள்ளதோ சொலாய் உரன் arunagiri அடிகளே உலகனைத்தும் புகழ் thirupazhani மலை மேவும் ஓங்கார குருநாதனே. ஆழி சுலவும் புவியலாம் ஒளிசை பெண்ணி மணி அணைய மணி முடியிலங்க அகலுள் வடபறையைச் சடால் என்ன மோதிடற்கான மொயம்பணி துலங்க நாழிகோர் அறைக்குள் நிசிசரர் உயிர் முறுக்கும் ஒரு நடுவில் வடிவேல் விளங்க நடுவத்த ஈன பிசாசுகள் பிரேதங்கள் நடைவிட்டுளங்கலங்க வேழமிவர் இந்திராதி திசைநாதர் தவநாதர் வெறுவுற்று நடிவணங்க விண்தலமும் மண்தலமும் அசைவுற்று நிலை விசகி மேருகிரியும் குலுங்க ஊழி முடிவென நவிரமேறு முதல்வா எந்தன் ஊருகெட என்று வருவாய். ஊழி முடிவென நவிரமேறும் முதல்வா எந்தன் ஊருகெட என்று வருவாய். உலகனைத்தும் புகழ் thirupazhani மலை மேவும் ஓங்கார குருநாதனே. கண்ணே கண்மணியே கதிக்குரிய ஞானமே கருணையே கருணை ரசமே. கருவினே கருவே தொழும்பனேன் இதய உன் கமலமே கமலமணமே. விண்ணே விண் ஒளியே நல்வேத வேதாந்தமே மேதக வெறுக்கையரசே. வித்தாரமான புவனப்பரப்பெங்கனும் வியாபித்து நிற்கும் தன்னேறு நின் நடிகை நன்னாத பாவி பொய் சாலவும் சொற்ற பாவி. தக்கோர் இடத்துறவு பண்ணாத பாவி வெகு தவறுகள் இழைத்த பாவி. உன்னேரிலாத படுபாவி நான் உன்னருள் உறாதுய்ய இடனும் உண்டோ. உலகனைத்தும் புகழ் thirupazhani மலை மேவும் ஓங்கார குருநாதனே. எத்தனை படித்தாலும் வஞ்சனை பொறாமைதான் என்னை விட்டகலவிலையே. இதமாக எவ்வளவு சொன்னாலும் மடமனது இணங்கி நின்றுருகவில்லையே. பக்தி நெறியார் நட்பும் எய்தவில்லை இனி என்ன பண்ணுவேன் நின் கடைக்கண். பார்வை என் பக்கல் வருமேல் வம்பு போ இன்பு பற்றும் என்கண் அந்நெஞ்சம் சத்தமதடைந்தபின் அவர்க்குரிய நிருமிட தொழில் நல்கும் திவ்யகயனே. சுகுதகருள் வாரியே தூய்மன வெளிக்குளே சுடருமானந்த வடிவே. உத்தமத்திற்கெல்லாம் உத்தம விலாசமாய் உள்ள ஒரு பெரிய பொருளே. உலகனைத்தும் புகழ் thirupazhani மலை மேவும் ஓங்கார குருநாதனே. நாட்டுப் படற்பிணிகள் சோற்று குரம்பகை நசிப்பதோ சங்கையில்லை. நாளாகுமேல் அருள் தாளாவனோ என்னும் நடலையோ கொஞ்சமில்லை. கோட்டு குசத்திரவி கொண்கனல சொரிகின்ற கொடுமையோ மெத்த மெத்த. கூறுமே துயரெல்லாம் இச்சிறுவன் எவ்விதம் கொண்டு தெளிவான் என்ன. உன் தாட்டிக உளம் சிறிது கருதிடாதோ அடிய தாபம் செருக்கும் வல்லாய்.
சரதகைஸ்வரிய சம்பன்ன பரிபூரண தன்னருள் பெறுவாரியே. ஓட்டிப் பெரும் பலி எடுத்துண்ட ஒருவர்க்கு உரைத்த மாமந்திர குருவே. உலகனைத்தும் புகழ் திருப்பழனி மலைமேவும் ஓங்கார குருநாதனே. நெடிய உவர் குழு சூழுமே பெரிய நிலைதனில் உன்னிஜானந்தமடைய நல்லோர். நெடிய உவர் சூழுமே பெரிய நிலைதனில் உன் நிஜானந்தமடைய நல்லோர். நெக்குருகு பக்தியோடு எண்ணில் பல்கால நிலை நின்றவர் உரைத்த நெறியில் கொடிய மனதை திருத்தி இத்தவம் செய்கிறார் கொங்கமின்னார் நிதம்ப. குழியிலே விழு நமக்கு எந்தவாறது வந்து கூடுமென்றுள்கி உள்கி பிடிபட்ட உழையன குழையும் என் நெஞ்சையின் பெரிய திரு உள்ளமறியும். பேயினும் கடையனேன் எனினும் முனை நம்பெனை பீடையில் நிறுத்தல் முறையோ. உடலினுக்குயிராகி உயிரினுக்கறிவாகி ஒளிர்கின்ற பரமபதியே. உலகனைத்தும் புகழ் திருப்பழனி மலை மேவும் ஓங்கார குருநாதனே. சந்ததமும் மிகையற விளங்கு பரசிவயோக தண்டாயுத பிரம்மனே. தன்னழிகை நாடுனர்க்கின்னமுத சாகர தாரையை பொழிமாறியே. எந்தையே அருள் அருள் எனக் கதறினேன் மனது இறங்கினாயில்லை இனிமேல். எப்படி அறந்தை பொய்த்தின்பு வந்தனையும் என்றிதயமிக்கயர்கின்றதே. வந்த நாள் தொட்டெங்கிழைத்துள்ள தீமை பெருமலை போல் இருப்பினும் வெளி மணி முன்னரே எமக்குலமழிதல் போல் அழிய வந்து நீ உண்மை கூற. உந்தி இடை நின்றுன்னை அடையுமா ஒரு உளத் தொல்லையோர் எனங்கொளாயோர். உலகனைத்தும் புகழ் திருப்பழனி மலை மேவும் ஓங்கார குருநாதனே. கருப்பையில் இரா நின்ற உயிர்தனக்கே போன கங்கிரமாயளித்தும் கல்லினுள் தங்கு தேரை குறிமையாயவாகார நிறமும் கொடுத்தும் திறப்படு சினை குணவு தேடி எங்குதவியும் திரிசை நிழல் உள்ள உந்தன் திரிசை நிழல் உள்ள உந்தன் சேவடிகளைத் தொழும் சீவனை இரட்சகம் செய்யாது விடுவை குலோ.
விருப்புளரகத்திடை வதிந்து திமிரம் போழும் விகுணமெய்ஞான யோக வித்தார வாழ்வு தந்தெக்காலும் அழியாத வீடு பெறுமாறு கங்கை உருப்படமிடாதிருந்த உருவோடு முடிவு செய்ய உள்கும் எம் பெரிய பொருளே. உலகனைத்தும் புகழ் thirupazhani மலை மேவும் ஓங்கார குருநாதனே. கணையன்ன தாரை விழி பொடு மெல்ல நோக்கி கருத்தை கெடுத்தவரையும் கமழ் மஞ்ச அணை மீதிருத்தியின் நுரை தந்து காமகாமப்படிக்கே காமாகமப்படிக்கே கனைவளைகள் கலகலன உபயகர மலர் கொண்டு கைச்சரச வரிசை வளரும் காட்டி வதனத்தோடு வதனம் வைக்கினியன கனியென்ன உடல் சுவைத்தேன் பணயம் பறித்த உடன் மனை விட்டகற்றும் பகட்டிகளின் நட்பொறி இப்பரமான நின்னையே நினையும் ஒரு நெஞ்சம் என்பால் நிமிரகருளி ஆனர் உணர்வற்ற பதகரு குதவாத தெய்வமே ஓதரிய வேத முதலே. உலகனைத்தும் புகழ் thirupazhani மலை ஓங்கார குருநாதனே. அல்லேறு முகிலொன்று நின்றோரரை கடிகை ஆதார மாறி பெயினும் ஆயிரம் கிரணங்கள் அவிர நிமை நேரம் அனலிகனலை செய்யினும் வல்லாண்மை தெவுழுவங்கூழிமை போதெங்கும் மல்கி விரலா வீசினும் வாரிதிகள் கிஞ்சித்து முனைகொளினும் இப்பெரிய வையகம் இருக்குமோ. வாரிதிகள் கிஞ்சித்தும் உனை கொளினும் இப்பெரிய வையகம் இருக்குமோ. வாரிதிகள் கிஞ்சித்தும் முனை கொளினும் இப்பெரிய வையகம் இருக்குமோ. இங்கு எல்லாம் உனாக்கினைக்குள்ளாயிருந்தவை இகுக்கின்ற பேருதவியை பேருதவியை எண்ணாமல் நன்னடவை நண்ணாமல் உன்னடிகள் என்னாலும் உண்ணாதே. இதே உல்லாசம் என்று உலக மயலில் உழி தரும் அன்னையோ யானும் யாவும் உணர்வோய். உலகனைத்தும் புகழ் thirupazhani மலை மேவும் ஓங்கார குருநாதனே. உலகில் எச்செல்வமும் தவ விழுப்பத்தினால் உண்டாகும் ஒன்றினாக உறவுள்ள துன்பெலாம் நீதி முன நீதி போல் ஒழியும் என்கிறைவ நூல்கள்.
சொலும் வன்மையாலும் மற்றுத்தி அனுபவமென சொல்லளவையாலும் அந்த துகளறு தவத்தினின்று செல்வமிலை என்று துணிவதும் தவமானது. நலனற்ற பொய்யுரை வியர்ப்பிவைகளால் அழிவு நண்ணுமென உய்த்துணர்வதும் நாணாலும் நத்தவத்துயர்வதும் தவமுள்ள நல்லவர்க்கே உண்டு. இந்நாள் உலகின்ற எனக்கும் அவ்வூருள்ளதோ சொலாய் உரன் arunagiri அடிகளே. உலகனைத்தும் புகழ் thirupazhani மலை மேவும் ஓங்கார குருநாதனே, ஓங்கார குருநாதனே. வெற்றிவேல் முருகனுக்கே.
அரோகரா.
thirupazhani மாமலை அருளாட்சி புரிந்து வருகின்ற ஐயன் சிவஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு எம்பிரான் போக மகரிஷிக்கு thiruvavinkudi சத்குருநாதன் எம்பிரான் வேலாயுத சுவாமிக்கு
அரோகரா. அரோகரா. அரோகரா.
ஓம் ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமிக்கு அருள்மிகு ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமிக்கு எங்கள் அண்ணன் இடும்பனுக்கு எங்கள் அண்ணன் இடும்பிக்கு பராமரத்தடி குமார சுவாமிக்கு வேல் முருகனுக்கு எம்பிரான் ஸ்ரீமன் அகத்திய மாமுனிவருக்கு.
அரோகரா. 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 அரோகரா.